Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் ஏற்றப்பட்ட இந்திய கொடி. ஒரு காலம் இருந்தது, இந்திய மாநிலமான காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்து வச்சிருந்தாங்க. சிறப்பு அந்தஸ்து என்று பெயர் வைத்ததால் மக்களுக்கு எந்த சிறப்பு அந்தஸ்தும் அங்கே கிடைத்துவிடவில்லை. மாறாக தீவிரவாதிகளுக்கும் இந்திய எதிர்ப்பு மனநிலை கொண்டவர்களுக்கும் கலகக்காரர்களுக்கும் தான் சிறப்பு அந்தஸ்து கொடுத்தது போன்ற நிலைமை இருந்தது. காஷ்மீரில் ஆசாதி என்ற முழக்கங்கள் உங்களுக்கு கேட்கும். அதாவது காஷ்மீரில் சுதந்திரம் வேண்டும் என்ற முழக்கங்கள். திடீரென்று pakistan கொடியை ஏந்தி கொண்டு போராட்டத்தில் இறங்குவாங்க. ஆனால் என்று பாரத தாயின் தவ புதல்வனின் ஆட்சி இங்கே அமைந்ததோ அதன் பிறகு காஷ்மீரின் நிலைமையில் தலைகீழான மாற்றம் ஏற்பட்டது. அதுவும் காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்தை நீக்கியதற்கு பிறகு காஷ்மீர் புதுப்பொலிவு பெற்று மிகப்பெரிய மாற்றத்தை சந்தித்து கொண்டிருக்கிறது. காஷ்மீர் பக்கம் போறேன் என்று சொன்னாலே அலறியவர்கள் இப்போது காஷ்மீருக்கு போயிட்டு வரலாம் என்று அதை ஒரு சுற்றுலா தலமாக பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. லால் சவுக் என்ற இடம் கலகக்காரர்களின் அடையாளமாக இருந்த நிலை மாறி இன்று மிகச்சிறந்த சுற்றுலா அடையாளமாக மாறி நிற்கிறது. ஆனால் பாகிஸ்தானில் இப்போது நிலை என்ன தெரியுமா? pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கும் மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்காங்க. விலைவாசி உயர்வு, மின்சாரம் இல்லாத நிலை, அதிகப்படியான வரி விதித்து மக்களை பிழிந்து எடுக்கிறார்கள் என்று அங்கே போராட்டம் வெடித்து கொண்டிருக்கிறது. pakistan ஆக்கிரமிப்பில் இருக்கும் காஷ்மீரில் இந்திய கொடியை ஏந்தி மக்கள் போராட துவங்கி இருக்கிறார்கள். வெறும் போராட்டம் தானே என்று இதை நம்மால் கடந்துவிட முடியாது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் கூறியதை நினைவுபடுத்த விரும்புகிறோம். ஒரு காலத்தில் காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்தை நீக்க முடியாது என்று மக்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். அதையெல்லாம் யாராலுமே தொட முடியாத விஷயம் என்று மக்கள் நம்பினார்கள். இன்று அது பழைய கதை ஆகிவிட்டது. அதுபோல pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் நம்மிடம் வரவே வராது என்று மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்தை நீக்கிய பிறகு pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றி மக்களின் கண்ணோட்டமும் மாறத் துவங்கி இருக்கிறது என்று கூறினார். நடக்கும் சம்பவங்களை பார்த்தால் மோடி அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்று பிரதமராக பதவியேற்ற பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் வசிக்கும் மக்கள் இந்தியன் என்ற அடையாளத்தோடு வாக்களித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது. ஜெய் ஹிந்த்.